கரூர் சம்பவம் குறித்து சமீபத்தில் ஆங்கில ஊடகம் ஒன்றிற்கு திரு அஜித்குமார் அவர்கள் பேட்டி அளித்ததை தொடர்ந்து அது தொடர்பான விமர்சனங்கள் ஊடகங்களில் வைரலானது. அது குறித்து தற்போது திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களிடம் அஜித் அவர்கள் கூறிய கருத்துகள் செய்தியாகி இருக்கிறது. தமிழகத்தில் தற்போது எதை எடுத்தாலும் பரபரப்பாக ஆக்கவே முயல்வார்கள் என்பதால் கரூர் சம்பவம் குறித்து தான் கூறிய கருத்து சிலரால் திரித்து பரப்பப்பட்டிருப்பதாகவும் சில ஊடகங்கள் அஜித் ரசிகர்களுக்கும் Vijay ரசிகர்களுக்கும் இடையே மோதல் என்ற அளவில் செய்திகளை திரித்து வெளியிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழக இளைஞர்களின் நலனுக்காக தான் கூறிய கருத்துக்களை தவறாக ஊடகங்கள் பரப்பியிருக்கும் சூழலில் நாம் நச்சு கலந்த சமூகமாக மாறிவிட்டோம் என்றும் இன்னும் பத்து இருபது வருடங்கள் கழித்து தனது பேட்டி மிக பெரும் பேசுபொருளாக கட்டாயம் மாறும் எனவும் திரு அஜித் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். பொதுவெளியில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமென்று தான் உள்ளிட்ட அனைவரும் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ரசிகர்கள் மீது மட்டுமே சில ஊடகங்கள் குற்றம் சுமத்துகிறார்கள்.
கரூரில் நடந்தது துரதிர்ஷ்டவசமானது. அது நீண்ட நாட்களாக நடக்க காத்திருந்த ஒரு விபத்து. இதற்கு முன் ஆந்திரா சினிமா தியேட்டரில் நடந்துள்ளது, பெங்களூர் கிரிக்கெட் மைதானம் முன்பு நடந்தது, பல நாடுகளில் நடந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல பொதுவெளியில் எப்படி நடக்க வேண்டும் என்ற விதிமுறைகள் நான் உட்பட அனைவருக்கும் பொருந்தும். எனது இந்த கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படாது என நம்புகிறேன். ஒரு சில ஊடகங்களோ ரசிகர்கள் மீது பழியை சுமத்துகின்றன. ஆனால் ஒரு சம்பவத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எனது தந்தை இறந்த சமயத்தில் அவரது பூத உடலை எடுத்துச் சென்ற போது ஒரு சில ஊடகங்கள் எங்கள் பின்னால் கேமராக்களுடன் பின்தொடர்ந்தனர். உயிரில்லாத அந்த உடலின் வீடியோ காட்சிகளை பதிவு செய்ய முயற்சித்தனர். இதனால் அங்கிருந்த ஒவ்வொருவரும் தங்களுடைய உயிரை பணயம் வைக்க நேர்ந்தது. ஒரு சில ஊடகங்களே இப்படி இருக்க ரசிகர்களையோ தொண்டர்களையோ குறை சொல்ல என்ன உரிமை இருக்கிறது? ஏற்கனவே சொன்னது போல நானும் குற்றத்திற்கு பொறுப்பானவன் தான். என்னிடமும் தவறுகள் உள்ளன. நாம் அனைவரும் சிவிக் சென்ஸ் என்ன என்பதை பார்த்து அதை பின்பற்ற வேண்டும்.